நீ இல்லாட்டி என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேச விடல என்னது அங்க சொன்னாங்க இந்த கோட்ல அதிக நேரம் பேசிருக்க அப்படின்னு மந்திரிச்சு விட்ட கோழி மாறி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஈரோவா நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்குது அதுக்கு என்ன அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது எண்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஈரானி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா பாருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொட்டாட்டியாக இருக்கணும் தப்பா இல்லை ஒரு நடிகையாக சொல்கிறேன் அது யார் இப்போ வேற அவங்களுக்கும் வயசாகிடுச்சி அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிடுச்சி இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொட்டிஸெல்லாம் அவங்கள நடிக்கவே வச்சாகணும் இங்க இவர் எவ்வளோ நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னு நான் இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படி தான் வரும் ஆ தனி வைப்ப படம் வரும் ஆ ஒன்றும் உட்கார்றதில்ல பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப்பு பில்டப்லேயே சினிமா போய்கிட்டுருக்கு இப்படியே போயிட்டு இருந்தேன் இப்படி தண்ணி கொஞ்சம் கொடுப்போம் சரியார் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்த அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மலமார்த்தனம் பண்றா அந்த மிஷின் நடக்காது அதுக்கா நூத்தி எழுபது எழுபதுல குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் என்ன குடிக்கலப்பா நான் இன்னும் ஆ எப்படிப்பா இது அது எப்படி இங்கெல்லாம் இவங்களாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளவு முட்டாதா பத்து வருஷம் ஆனட்டு பதினோராவது வரை உட்காருற சரியா அங்கங்க எங்கெங்க குத்தி வைக்கணுமோ நான் இந்த போரு என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போயிருக்கு அதே ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில பார்த்தா கொப்பந்தன் என்னன்னு பாஜக ஓடி பார்த்தா ஓடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் பத்து டொன் டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரன் கொடுத்துருக்கான் இப்போ ரசச்சாரம் ஐநூறு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டுல இவன் விற்கிற சரக்கு விசச்சாரத்தோட மோசமானது ரெண்டு வருஷம் நினைச்சா வாங்க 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 குடுத்தாரு தண்ணி கொடுக்குறாரு பேசிட்டு பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாயகி தங்கச்சி பாப்பேன் நீ இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டு கட்ட ஒண்ணு அடிச்சு அதுங்க அவரும் பெண்ணாலே அழிப்பதும் பெண்ணாலே என்ன ஈரோவா நடிக்க வச்சீங்க ஆனா அந்த அருண் பாண்டி உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நெருங்க நான் என்னதான் பண்ண முடியும் அப்புறம் ஒண்ணும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டார் இல்ல

கட்டையில அடிச்சு அடிச்சா தான் வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து குறைஞ்சபட்சம் ஒரு பொங்கல் அது இது பொங்கல் இதா விழாலாம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரையா போய் கொடுறான் அவன் போட்டு அவ அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்க அவன் யாருக்கு ஓடல மக்களோட மக்களோட பணத்தை சுரண்டு சாராயத்துல சுரண்டு மாதிரி சினிமா சுரன்றாங்க இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் சார் அவர்களை மேடை கழைக்கிறோம் அடுத்து நாம் பேச அழைப்பது முப்பத்தி ஐந்து வருட திரைப்பயணத்தில் சினிமாவின் அத்தனை துறைகளிலும் கிடைத்த கதாபாத்திரத்திலும் ரசிகர்களிடம் அதகலப்படுத்தியவர் அரசியல் களம் கண்டவர் அடுக்கடுக்கான சோதனைகளை சந்தித்தவர் அசராது வந்து நின்றவர் திரு மன்சூர் அலி தான் அவர்களை அழைக்கிறோம் ஒரு முக்கியமான நபர்களுக்கு நான் சொல்ல மாதிரி திருவாரா அசோக் வந்திருக்காரு ஏன்னா ஏன் அவர் முக்கியமான நண்பர் சொல்றேன்னா சினிமா அவருக்கு எந்த சம்பந்தமே கிடையாது அவர் ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேன் அவருக்கு வந்து சினிமா வெறியில வந்து எங்க கூட நின்று எல்லா வேலையும் காலையில ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சாருன்னா நைட்டு தூங்க போற வரைக்கும் எல்லா சினிமா வேலையும் எழுந்து போட்டு எங்களுக்காக செஞ்சாரு அவர் வீட்டுல தான் என்னையும் தங்க வச்சு என்னை நல்லா பாத்துக்கிட்டாரு அவருக்கு என்ன நன்றிகள் எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தகவல் பெருங்குடி மக்கள் தாரிகையாளர்களே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே இயக்குனர் செந்தில்நாதன் ராஜி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பள்ளியர் சரோஜா மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கீங்களா ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடியாது அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்புக்குட்டி அவர்களே தொகுப்பாரணி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரியன் இங்க நாற்பது வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரல இப்ப நான் ஒருத்தன்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்றேன் கதா கத்தனை கரடியா கத்தனை எப்பயுமே முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நான் மொத்தமா இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனா நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீம்ல யாருமே சொல்லல மம்தா பானர்ஜி சொல்லல சரத்பவார் சொல்லல ஆனா இங்க திமுக காரங்களும் சொல்லல அதனால அவர் வரல இப்ப என்ன ஆளுங்கன்னா இல்ல இந்த விசச்சராய் நடந்ததுக்கு பெரிய விஷயம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதில் பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்காரு பல பேர் ஆலயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏமாத்தி பிழைக்காத ஏமாத்தி ஒருத்தன வராத மிகப்பெரிய பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமா சருக்கு விற்றுதே அதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தோட ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்னேன்னு அவ்வளவு பெரிய அனுபவங்கள்லாம் சந்திச்சேன் நான் அதோடு இவங்கள சோகத்துல மோல் அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா இப்ப சமூக நீதி பத்தி ரொம்ப பேசினாங்க இவரே டைரக்டர் ஜாதி இல்ல ஜாதி அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் பத்தி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திரங்கிறது ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் ஜெயபீம்ல படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சிக்கங்க ஜாதி கூட எதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமன் ஏங்க போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் என்னமா பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோட்டு போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சிங்களே எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க நான் ஒண்ணு வெளிப்படி அதான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டீலிங் ஏப்பா ரெண்டு மோதி மீண்டும் மோதி நாங்க எங்கட வர போறாங்க ஆ ஒண்ணு மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்போ எல்லாம் மாஸ்க் சொல்றாப்புல வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நீங்க எங்கப்பா எடுத்து ஒரு போயிட்டாரா வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்ப எலான் மாஸ்க் சொல்றாப்லியா எலான் மாஸ்க் சொல்றாப்லியா அது வந்து டுபா குரு டப்பா அது போர் டுவெண்டி அது மனிப்புலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன் பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கைல கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கூடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்க ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ் மிஷின் விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடல வரைக்கும் அங்க சொன்னாங்க எல்லாம் எப்பா தான் இந்த கோட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன போனேன் இல்லைங்க இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம் பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பிள்ளையா கொஞ்சம் இல்ல இது இப்ப வந்து எல்லாமே ஒரு புடிச்சு வச்ச ஒரு அது என்ன புடிச்சு வச்ச பிள்ளையார பிள்ளையாருன்னு சொல்ல கூடாதுப்பா விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி ஆஹ் குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்கு அதுக்கு என்ன அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகாரம் பண்ணி அரவுகிறான் பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது அது எழுபது எண்பது வயசுல அவருக்கு பாருங்க ஈரானி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா பாருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொட்டாட்டியா இருக்கணும் தப்பா இல்லை நடிகையா சொல்கிறேன் அது வேற அவங்களுக்கும் வயசாயிடுச்சு அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிடுச்சி இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெட்டிஸெல்லாம் அவங்கள நடிக்கவே வச்சாகணும் இங்க இவர் எவ்வளோ நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னு நான் இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தலைவர் படம் வரும் ஆ ஒன்றும் உட்கார்றதில்ல பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப்பு பில்டப்லேயே சினிமா போய்கிட்டுருக்கு இப்படியே போயிட்டு இருந்தேன் இப்படி இப்போ கவுன்சிலில் இருந்து இவன் எங்கே பகவரு போயிட்டாரு அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க நிக்கவே மாட்டாங்க நம்ம இப்ப இவருப்பா அதான் கிழக்கு வாசல் டைரக்டருங்கப்பா ஆஹ் உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடவாசி இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி எங்க இருக்கும் முதல்ல பெரியார சொல்றீங்க அவர் அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்றது இப்ப ஆண்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷனை வாங்கிக்கிறாங்க செலவு வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்றபடி அவரோட கூட்டுப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்போம் பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மலமாரித்தனம் பண்றா அந்த மிஷின் நடக்காது அழகா நூத்தி இருநூத்தி எழுபது இதுல குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமா வேணும் என்ன குடிக்கலப்பா நான் இன்னும்

இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்க ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வச்சு எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்தில் இருந்து சண்டை போட்டு தாங்க இருக்க நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர் இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போறான்னாங்க என்ன தெரியல நீ ஆடிட்டு போ நல்லபடியா அது ஐம்பது வருஷம் ஆண்டாப்ல துக்ளக் ஆண்டா முகமது பின் துக்ளக் ஐம்பது வருஷம் நாப்பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது முக்கால் அவருக்கு பண்ணாரு அதுக்கு அந்த காலகட்டம் வேற ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி லொட்டு உஸ்கே மனச்சில்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சு இப்பவும் ஆஸ்பத்திரி எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க கொரோனா சொல்லிட்டு பிரச்சனைய பேசணுமா இல்லையா குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு எனக்கு பேசுவாங்க ஆனா சிசேரியன் இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சிசேரியன் வைக்கிறான் அவங்களுக்கு ஜவ காசு அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்குபேட்டர் வைக்கிறது அங்க வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸ் இது கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரி யாராவது செவிலி தாய் வரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்குச்சு கருத்துல எத்தனை குழந்தைங்க இருக்கட்டா குடல் சுத்தம் சார் அந்நியாயம் பண்றாங்க கொரோனா ஏன் நான் இந்த பிரதமர் மோடியோட பேச்ச கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில பார்த்தா ஒப்பந்த என்னான பாஜக ஓடி பாஞ்சாயிரம் ஓடி எவ்வளவு இந்த தேர்தல் பத்திர டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்கு அதை கொடுத்துருக்கான் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு பந்தையில கூட நாயோட கேவலமா தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் போச்சு இப்போ லட்சம் சாராயன் ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டுல இவன் விக்கிற சரக்கு விசச்சாலயத்தோட மோசமானது அவன் ரெண்டு வருஷம் கழிச்சு சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்சான் செத்தான் போயிட்டாப்ல இல்லையா மதுவும் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளருது பண்ணை மரம் வளருது அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமானமாவே பணம் பாலெல்லாம் கிடையாது கல்லு இப்ப பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் வாக்கு இழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் மூடு பேசி தான் ஆகணும் ஜாதி பேசுறீங்க இல்லை இங்கே வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னால் ஜாதியை விழிக்கணும் எதுக்கு சமூக நீதி கிடைக்கலையே கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஒரு ஊரல் புரட்சி லட்சம் பேர் ஒரு முஸ்லீம்ஸ் முஸ்லிம்ஸ் இருக்காங்க வேலூர்ல நான் அங்க என் காசு போட்டு போன என்ன இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வன்னிய இடத்துல வன்னிய நீக்கி வைப்பாங்க சட்டியா சட்டியா நீக்கி வைப்பாங்க நாடா நாடா நீக்கி வைப்பாங்க ஓட்டு வங்கி அது படிதான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்து இவ பேச்சாளர் தான் கூட்டு போனேன் குணாஜி நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறேன் ஒரே முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பாக்குறாங்களா இல்ல அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் ஐநூறு ரெண்டாம் மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு முஸ்லிமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போனான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகம்பு அப்படி இருக்கு அதாவது அதுக்காக சரின்னு சொல்ல வரல ஒரு கல்வி நடக்குது இந்த சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் கத்தனார் அண்ணாவுக்கு ஒரு ஆதரவு ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னை கருணாநிதி மதுக்க தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் இல்ல கதர்றாரு போய் எப்ப தூக்கார காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போற கதறாரு அந்த சமூக வீணா போயிடும் நீ வந்து மது விளக்கு தூக்காலை இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் செத்து போனார் காரண திமுக டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு ஏற்று கூட்டம் போடுறாரு இவங்க ஏற்று கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்கரை அதிக்கிறான் அங்க நிக்கிறான் இங்க நாருது மோசமானது ஒளி பார்க்க ஒளி தூக்கி போடு வேலைக்கு ஆளே இல்லை சார் இவனுமே தமிழ் இந்த சாராயம் கூட எல்லா கடையிலையும் இந்த தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பண்புற கடி சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரிய காந்தி வேதை எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் பயன் அது கட்டும்பா தண்ணிச்சு அந்த படத்துல வாங்க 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 தண்ணி தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கச்சி இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டு கட்ட ஒண்ணு அடிச்சு அதுங்க

முல்லமாரி தேர்தல் இப்படித்தான் நடத்துவோம் முல்லமாரி அதே கேட்டணும் சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன் நானே வாழ்த்துறேன் நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வாரு நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து நானே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்குத்தி இருக்கு இப்ப திமுக ஓபனா சொல்றேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்க நாங்க தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்க பாய்காட் பண்றோம் நீ வாக்கு சீட்டுல நடத்து ஏன் சொல்லல ஓம் பருப்பு அங்க வேக வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்க வந்து செட்டப் பண்ணி இங்க பண்றேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் ஆகிட்டு இருப்பாங்க நாட்டுல ஒரு முன்னேற்றமும் வராது தமிழம் பிரிச்ச தீர போறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீர போறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் என்னமோ அவன் நாற்பது சேனல் நடத்துறான் அதை வச்சு ஒரு நாலு மணி கையில கிடைச்சா அடிச்சு வளவு கட்டுவது மண்டையை குழந்தை ஒரு நாலு பேரை வர வச்சுக்காங்க அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளதா இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அகம் பண்றாங்க பாருங்க எந்த பிரச்சனை தீரதா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்கு தான் எனக்கு வாயில ஏதோ வருது இது ஏமா தான் இருப்பாங்க இன்னைக்கு நான் மீனவனை கைது பண்றான் காய்கறி தண்ணி வர போறதில்லை முல்லைப்பரியா வர போறது இல்ல பால தண்ணி வர போறது இல்ல இவனையும் இந்த சாகாயத்தை விற்று போச்சு இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியம் அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் ஏன் வந்து பாராட்டு சொல்றோம்னா அதுக்கான கட்டமை யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்ப செந்தில் நாளே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடிச்சது அவரானதான் ரெண்டு படம் அவரு இருக்கும் சரத்குமார் சாரது ஒண்ணு இன்னொரு புது பையனோட ஒண்ணு தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமா அவரும் பெண்ணாது அதுப்பதும் பெண்ணாரு என்ன ஹீரோவா நடிக்க வச்சீங்க ஆனா அந்த அருண் பாண்டி உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டதான் என்னதான் பண்ண முடியும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்ல டான்ஸ் ஒண்ணு எப்படின்னா பயங்கரமான திருமணசாலைங்க ராசி பண்ணி ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்துல அப்படி எப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாம அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்களை பயன்படுத்துறதுங்கிறத விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்ப தேட்டர்ல வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகள்ல ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேச உண்மையை தவிர நான் எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அது தொடப்பு கட்டையில் அடிச்சு தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வாழ வாழை பேரண்ட்ஸ் அவர்களே நன்றி சிறந்த நன்றி அதனால வடக்கையும் வாழல தெக்கும் வாழில ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரியா ஆமா அது சூரிய கொடுமை இல்லப்பா ஆட்டை போட்டு வந்துப்பா வச்சிருந்த கட்சியை ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க இப்போ நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடிய நாலு பேர் சத்தாங்களா இல்லையா வெயில நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க சத்தங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பர்ல போட்டீங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கற பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க இடம்ல மைய காமிச்சு விரத காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளவு ஈழாம அந்த வேளாத வெயில வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நர்சு கிட்ட கொடுக்கல நல்ல நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்க ஒண்ணு போட்டேன் அது பழகில நான் சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோதி வீட்டு போனேன் முன்னாடி சொன்னேன் இன்னைக்கு சொல்லுவேன் என்னைக்குமே அப்படித்தான் மிஷின் வரைக்கும் அதான் அது அணியா நடத்தப்படுது ஒரு ஓட்டு போட்டு வந்து செத்து போனா அவனுக்கு ஆகணும் அந்த நேரத்துல எந்த அரசியல் கட்சி கொடுக்க ஏன் தேர்தல் லட்சம் கோடி கோடி பண்றீங்க இல்ல இல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கல்ல இப்ப கொடுத்தா என்ன மாசம் போகுது மிகப்பெரிய இந்த வேலூர்ல அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த எல்லாம் வைக்கல அவரே அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறுவா எழுநூறுவா உட்கார வச்சுட்டு ஓட்ட அங்கெங்கே எங்கேயும் நாற்பதா இதை திறந்தா ஐம்பதா அப்படின் அப்பளம் இருந்தால் அந்நியாவது இடத்துக்கோ இதை இடத்துக்கோன்னு இன்ஃப்ளென்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் அழகணும் அதுதான் ஒரு ஆசை இந்த சந்தான பாரதி சேர்த்து நடிச்சிருக்காங்க இந்த படம் இல்லைங்க நிறைய படம் டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்த இப்படி நீங்களும் அந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமசாலிகள் கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்க வரமாட்டேங்குது வந்தா பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறு ரூபாய் கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்ப வேட்பாளர்கள் என்ன ஆளுகளை எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரர் கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆண்டு இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்கேன் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்கிற அதே அதே நோக்கில் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சா குறைஞ்ச வச்ச ஒரு என்டர்டைன்மெண்ட் பொங்கல் அது இது பொங்கல் இதா விழாவா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரியா போய் கொடுத்து அவன் போட்டு அதை அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்க நாம யாருக்கு ஓடல மக்களால மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்துல சுரண்டுற மாதிரி சினிமா சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்கள் ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம் நேரம் இருந்திருந்ததா இதுக்கு கவுண்டர் கொடுக்க பேரரசு அவர்களை அழைச்சிருக்கலாம் எல்லாரும் வீட்டுக்கு போகணுங்கிறதுனால இன்னொரு நிகழ்ச்சியை நம்ம இதை நடத்திக்கலாம்